Hello everyone, welcome to Target Achievers. இன்றைக்கி நம்ம வந்து பாலிட்டியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். POLITY ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் ஒவ்வொரு டாபிக் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா president, vice president, prime minister, chief minister, governor, council of ministers இவங்க ரிலேட்டடான கொஷின்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா லோக்சபா, ராஜ்யசபா, ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் மாநில சட்டமன்றம் மற்றும் Comptroller and Auditor General of India இவங்க ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். நம்ம கொஷின்ஸ் மட்டும் பார்க்கல, ஸோ அது ரிலேட்டடாக இருக்கிற முக்கியமான அந்த கீ பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேயே வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு தடவை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒரு தடவை நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாவே போதும், இந்த டாப்பிக்கில் நீங்கள் ரொம்ப தெளிவாயிருவீங்க. ரொம்ப நேரம் உட்காந்து படிக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே நான் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம், எக்ஸ் கொஷின்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான முறைமை சாரா சாதனம், அதாவது கருவிகள் எது? ஸோ இந்த கொஷினோட எக்ஸ்பிளனேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய டேர்ம்ஸோட மீனிங் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரலாம். ஸோ ஆப்ஷன்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன், அரை மணி நேர விவாதம், ஜீரோ ஆர் பூஜ்ய நேரம், கொஷின் ஆர் கேள்வி நேரம், குறுகிய கால விவாதம், ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷன். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்ற பார்த்தோம்னா, இதெல்லாம் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டேர்ம்ஸ். இப்போ எம்பிஸ் இருக்காங்க, பார்லிமெண்ட்டில் எம்பிஸ் இருக்காங்க, மெம்பர்ஸ் ஆஃப் the parliament. அவங்களுக்குன்னு சில உரிமைகள் இருக்குது. என்ன உரிமைகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு செஷன் நடக்குது, ஒரு கூட்டத்தொடர் நடக்குது. அந்த கூட்ட அந்த கூட்டத்தொடர் அமர்வில் மெம்பர்ஸ் ஆஃப் the parliament என்ன பண்ணலாம்னா, அதாவது பொது நலம், அதாவது பொது நலன் கருதி, பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் கருதி சில கொஷின்ஸ் வந்து மினிஸ்டர்ஸ் கிட்ட வந்து கேட்கலாம். அப்படி அவங்க கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு மினிஸ்டர்ஸ் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லியே ஆகணும். ஸோ இதுதான் வந்து இவங்களுக்குள்ள ஒரு ரைட்ஸ், ஒரு உரிமைகள். ஸோ இந்த ரிலேட்டடாக, இந்த டாபிக் ரிலேட்டடாக தான் இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு கூட்டத்தொடர், ஒரு பார்லிமெண்ட்டோட செஷன் நடக்க போகுது. நான் ஒரு ஒரு கூட்டத்தொடர் அமர்வு நடக்கும்போது அதோட டைமிங்ஸ் என்ன அப்படின்ற பார்த்தோம்னா, ஒரு லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து முடியும். From eleven A M to six P M. அதாவது இப்போ வந்து eleven to one morning session அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் செஷன். நெக்ஸ்ட் வந்து ஒன் டு டூ வந்து அவங்களுக்கு லஞ்ச் டைம். அடுத்த மறுபடியும் டூ டு சிக்ஸ் வந்து ஈவினிங் செஷன். இந்த டைமிங்கில் தான் நடக்குது. ஓகேவா? இதில் வந்து இப்போ ஒரு பார்லிமெண்ட்டோட செஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர், இப்போ லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகுதுன்னா லெவன் டு டுவெல் ஏஎம், அதாவது பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், டுவெல் பிஎம். இந்த பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த செஷனை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா கொஷின் ஆர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இதை தான் நம்ம கொஷின் ஆர்னு சொல்கிறோம். இந்த கொஷின் ஆரில் வந்து எம்பிஸ் என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு வந்து பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் கருதி சில கொஷின்ஸ் அவங்க கேட்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடாக, கல்வி ரிலேட்டடாக சில கொஷின்ஸ் வந்து கேட்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம்னா கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ அதோட கன்சர்ன் மினிஸ்டர் வந்து யாரோ அதற்கான பதிலை வந்து அவங்க கொடுத்தே ஆகணும். இதுதான் வந்து கொஷின் ஆர். ஸோ என்ன கொஷின்ஸ் வேணாலும் கேட்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாதிரி என்ன கொஷின்ஸ் வேணாலும் கேட்கக்கூடாது. அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் பற்றின கொஷின்ஸ் வந்து எதுவும் கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ கோர்ட்டில் இருக்கக்கூடிய பெண்டிங் கேசஸ் அந்த சம்மந்தமாக கொஷின்ஸ் வந்து கேட்கக்கூடாது. எதெல்லாம் மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லதோ, பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் கருதி சில கொஷின்ஸ் மட்டும் தான் கேட்கணும். ஓகே, இப்போ கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா இப்போ டேரெக்டாக போய் மினிஸ்டர்ஸ்ட்டை வந்து அன்றைக்கி வந்து PARLIMENT செஷனில் வந்து கேட்கலாமா அப்படின்னா அப்படியும் கேட்க முடியாது. அவங்க என்ன பண்ணணும்னா இப்போ ஒரு ஒரு எம்பி வந்து கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த கொஷினை வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ லோக்சபா லோக்சபா இருந்துச்சுன்னா அந்த லோக்சபாவோட ஹெட் வந்து ஸ்பீக்கர், ஸ்பீக்கர்கிட்டையும், ராஜ்யசபா இருந்துச்சுன்னா ராஜ்யசபாவோட ஹெட் வந்து சேர்மன், அவங்கக்கிட்டையும் நான் இந்த கொஷின் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கண்டென்ட்டை, அந்த டாப்பிக்கை, அந்த கொஷினை வந்து அந்த கன்சர்ன் ஹெட்டுக்கிட்ட வந்து கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் லோக்சபானா ஸ்பீக்கர்கிட்ட கொடுப்பாங்க அண்ட் ராஜ்யசபானா சேர்மன் கிட்ட வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து இந்த கொஷின்ஸ் கேட்கக்கூடியதா அப்படின்றத வெரிஃபை பண்ணிட்டு இந்த கொஷின்ஸ் கேட்கக்கூடியது தான் அப்படின்னு அவங்க வந்து ஓகேன்னு ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யார் கொஷின் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த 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 டைம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி கொஷின் கேட்டு நாளைக்கே வந்து அதுக்கு வந்து நமக்கு டைம் கொடுத்துருவாங்களா அப்படின்றது கிடையாது. அவங்க அதுக்குன்னு சில டைம் இருக்கும். எப் எவ்வளோ எவ்வளோ டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். மோர் தென் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்க யார் கொஷின் கேட்க விரும்புகிறாங்களோ அவங்களுக்கான அந்த டைம், அவங்களுக்கான ஒரு அந்த சான்ஸ் வரும். அந்த அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமில் வந்து அந்த கொஷின் வந்து அவங்களால கேட்கப்படும். ஸோ ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இதில் மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா கொஷின் ஹவர் அப்படின்றத சொல்லுவாங்க. கொஷின் ஹவர் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா சொல்லலாம். இப்போ கேட்கக்கூடிய கேள்விகளையே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மூணாக பிரிப்பாங்க. ஸ்டார்டு கொஷின்ஸ், அன்ஸ்டார்டு கொஷின்ஸ், அதுக்கப்புறம் ஷார்ட் நோட்டீஸ் கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி விதமாலாம் கேட்பாங்க. ஸோ இந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம இந்த மாதிரி முக்கியமான பார்லிமெண்ட்ரி டேர்ம்ஸ்லாம் இருக்கும், அதை வச்சு நம்ம தனியாக ஒரு வீடியோவில் கூட சொல்லுவோம். இப்போ நம்ம கொஷின் ஹவர்னா என்னன்னு பார்த்தாச்சு. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் தான் வந்து அந்த கொஷின் ஹவர் அப்படின்றது. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ வந்து ஜீரோ ஆர் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இப்போ ஜீரோ ஆர் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இந்த கொஷின் ஆர் கொஷின் ஆரோட எண்டிங்கையும் அப்புறம் அடுத்த நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகக்கூடிய அதுக்கு முன்னாடி உள்ள டைமை தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா அந்த ஜீரோ ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா அந்த டுவெல் டு ஒன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? இந்த ஜீரோ ஆரில் வந்து தான் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கொஷின் ஆர்லனா நம்ம என்ன கொஷின்ஸ் மெம்பர்ஸ் வந்து கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை முன்னாடியே வந்து தெரிவிச்சிருக்கணும். ஆனால் இந்த ஜீரோ ஹவரில் முன் அறிவிப்பு எதுவுமே இல்லாமல் கேள்விகளை வந்து எழுப்பலாம், அந்த விவாதத்துக்கு உள் விவாதத்துக்குள்ளே போகலாம். இன்னொரு விஷயம் ஜீரோ ஹவர் பற்றி மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரோ ஹவர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து கான்ஸ்டியூஷனில் கிடையாது. அதாவது லோக்சபாவோட ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்லையோ இல்லை ராஜ்யசபாவோட ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்லையோ இந்த ஜீரோ ஹவர் அப்படின்ற கான்செப்ட் வந்து கிடையாது. ஸோ ஜீரோ ஹவர் அதே இப்போ மேற்கத்திய நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ஹவர் கான்செப்ட்டுமே இருக்காது. ஸோ ஜீரோ ஹவரே அப்படின்றது வந்து இந்தியாவில் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் தான் வந்துச்சு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் இந்த ரெண்டு டேர்ம்ஸையும் பார்த்துக்குருவோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அரை மணி நேர விவாதம். இந்த அரை மணி நேர விவாதம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம அந்த ஈவினிங் செஷன் சொன்னோன்னா ரெண்டு டு ஆறு, இதில் வந்து கடைசி அந்த அரை மணி நேரம் அஞ்சரைலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இதில் வந்து என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அதாவது ஏற்கனவே ஒரு விவாதத்துக்கு உட்பட்ட அந்த டாப்பிக்கை பல தடவை பேசினாலும் அதை வந்து முழுமையாக அதை முடிக்கணும் அப்படின்றதுக்காக, இன்னும் கொஞ்சம் தெளிவாகணும் அப்படின்றதுக்காக சில நேரங்களில் இந்த ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன் அப்படின்றது கொண்டு வருவாங்க. இப்போ சில நேரங்கள் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, இப்போ வாரத்தில் இப்போ மண்டே வந்து இந்த ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன் இருக்கும், டியூஸ்டே இருக்காது, வெனஸ்டே புதன்கிழமை இருக்கும், தேர்ஸ்டே இருக்காது, ஃப்ரைடே இருக்கும். இந்த மூணு நாளில் எது எது மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே, இந்த மூணு நாள்லையும் தான் இந்த ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பட்ஜெட் செஷன்லாம் நடக்கும்போது இந்த ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன் வந்து கொண்டு வர மாட்டாங்க. ஓகேவா? So half an hour discussion அப்படின்றத பார்த்தாச்சு. மெயினாக அந்த அஞ்சரை டு ஆறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷன் அப்படின்னா, இப்போ ஒரு கொஷின் கேட்கணும், ஒரு விவாதத்தை வந்து கொண்டு வரணும், ஒரு பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் கருதி, ஒரு அர்ஜென்ட்டான ஒரு பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் கருதி ஒரு விவாதத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு ஒரு மெம்பர் ஆஃப் the parliament, ஒரு எம்பி கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது மாதிரி இன்னும் ஒரு டூ ஆர் அதர் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்களும் சேர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குறுகிய கால விவாதம் அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த நாலு டேர்ம்ஸையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம கொஷினுக்குள்ளே போகலாம். கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான முறைமை சாரா சாதனம் கருவி எது? அதாவது இங்கிலீஷ்லையும் பார்த்துக்கோங்க. Which of the following is not a formally prescribed device available to the members of the parliament? Members of the parliamentல இருக்கக்கூடிய இந்த டேர்ம்ஸில் இதெல்லாம் என்னன்னா ஒரு பார்லிமெண்ட்டோட ஒரு ப்ரொசீடிங்ஸ், அந்த செயல்முறைகள், இதில் வந்து ஃபார்மலாக இல்லாதது எது அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ இங்கே ஆன்சர் என்னென்னா ஜீரோ ஆர். ஏன் ஜீரோ ஆர் அப்படின்ற பார்த்தோம்னா இது எல்லாமே நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அதாவது லோக்சபாவோட ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்லையும் ராஜ்யசபாவோட ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்லையும் இருக்குது. ஆனால் அந்த ஜீரோ ஆர் அப்படின்ற கான்செப்ட் வந்து என்னது கிடையாது. அதனால இங்கே ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா zero hour. Okay, next question பாருங்கள். ஸோ சில இடத்துல நம்ம அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் எப்போவுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நான் அதெல்லாம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. Termination of a session of the house by the speaker, சபாநாயகரால் பாராளுமன்ற அமர்வினை முடிவுக்கு கொண்டு வருதல். ஸோ இந்த டேர்முக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோரோகேஷன், அதாவது முடிவுக்கு கொண்டு வருதல். ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லோக்சபாவில் நம்பிக்கை இல்லா தீர்மானம் அறிமுகப்படுத்த தேவையான ஆதரவு. நம்ம லாஸ்ட் டைம் வந்து பிரசிடெண்ட்டை பற்றி பார்க்கும்போதே நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன், அதாவது நம்பிக்கை இல்லா தீர்மானம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் வந்து ஃபஸ்ட்டு எங்கே கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் தான் கொண்டு வருவாங்க. ஓகே, லோக்சபாவில் தான் கொண்டு வருவாங்க. அதாவது இப்போ வந்து அந்த ரூலிங் பார்ட்டி ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க. இப்போ இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு எத்தனை மெம்பர்ஸோட ஆதரவு தேவை அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மெம்பர்ஸ். ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சில டேர்ம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த டேர்ம்ஸோட மீனிங்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலலாம் சில இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் ஒன் பாருங்களேன், ஒத்தி வைப்பு, அதாவது அட்ஜார்ட்மெண்ட் சினிடை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு PARLIMENT செஷனை வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒத்தி வைக்கிறது. அதாவது பாராளுமன்றத்தை காலவரையற்று ஒத்தி வைத்தல், terminating a sitting of the parliament for an indefinite period. டைமே சொல்லாமல் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒத்தி வைக்கிறதுக்கு பேர் தான் அட்ஜார்ன்மெண்ட் சினிடை, அதாவது ஒத்தி வைப்பு. அடுத்து குவாரம். குவாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு PARLIMENT sitting வந்து நடத்தணும், ஒரு பாராளுமன்ற அமர்வு வந்து நடக்கும் பட்சத்தில் அப்போ வந்து ஒரு மினிமம் நம்பர்ஸ் மெம்பர்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கணும். அதுக்கு பேர் தான் குவாரம். இப்போ டோட்டல் மெம்பர்ஸில் ஒன் பை டென் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கணும். ஓகே, ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அவையை நடத்த தேவையான உறுப்பினர்களோட எண்ணிக்கை, minimum number of members required to be present in the house to transact business. Okay, next பாருங்கள், கங்காரு க்ளோசர், அதாவது கங்காரு மூடல். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான உட்கூறுகளை மட்டும் விவாதிப்பது. அதாவது இப்போ ஒரு ஒரு விவாதம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயத்தையும் அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணாமல் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் முடித்து அதை அன்றைய அன்னைக்கு உள்ள அவையை வந்து அன்னைக்கு முடிக்கிறது, அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்காரு மூடல். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான உட்கூறுகள், அதாவது only important clauses are taken for for debate. முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்து அன்னைக்கு பேசுறதுக்கு பேர் தான் கங்காரு மூடல். அடுத்து லேம்டக் செக்ஷன், அதாவது லேம்டக் அமர்வு அப்படின்னா இப்போ வந்து இங்கே பாருங்கள், அதாவது புதிய ஒரு லோக்சபா எலெக்ஷன்ஸ் நடக்குது, அப்போ வந்து நெக்ஸ்ட்டு புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்டு வந்து அந்த மக்களவை வந்து நடக்க போகுது அப்படின்ற பட்சத்தில் புது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவை அமர்வு. ஸோ ஏற்கனவே இருந்த அந்த லோக்சபா இருக்குல்ல, அதோட லாஸ்ட் செஷனை பற்றி சொல்கிறது தான் லேம்டக் செஷன். புது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவையோட அந்த அமர்வை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா லேம்டக் செக்ஷன், லேம்டக் அமர்வு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டேர்ம்ஸு. இதில் நாலு இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் பார்த்துருக்கோம். அட்ஜார்ட்மெண்ட் சினிடை, அதாவது ஒத்திவைப்பு, நெக்ஸ்ட் குவாரம், கங்காரு மூடல் மற்றும் லேம்டக் செஷன், அதாவது லேம்டக் அமர்வு அப்படின்றது நாலு இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ இந்த கொஷினில் வந்து நம்ம எது சம்மந்தமாக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஈரவை சட்டமன்றங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஈரவை சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ஆறு ஸ்டேட்ஸில் அந்த ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஒரு ஷார்ட்கட்டு, ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டு இல்லைனா ஏதாவது ஒரு நிமோனிக்ஸ் போட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
கும்பட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை டும்பக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வேர்டு நமக்கு ஞாபகம் வரணும் அப்படின்றதுக்காக. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் வந்து தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, பீகார், ஆந்திர பிரதேஷ் மற்றும் கர்நாடகா, இந்த ஆறு ஸ்டேட்ஸ்லையும் ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது. ஓகேவா? இது ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் இங்கே கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்களேன், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் ஈரவை, இங்கே தவறான இணையை கேட்டிருக்காங்க. ஸோ மகாராஷ்டிராவில் ஈரவை சட்டமன்றம் இருக்கா? இருக்குது, கரெக்டு. தெலுங்கானாவில் ஓரவை சட்டமன்றம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம், டும்பக் அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? இல்லைன்னா கும்பட், எது வேணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. T for Telangana. So தெலுங்கானாவில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது, ஆனால் இங்கே ஓரவை சட்டமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது தப்பு. அடுத்து பீகார். பீகார்லேயும் ஓரவை சட்டமன்றம் சொல்லியிருக்காங்க, பீகார்லேயும் ஈரவை சட்டமன்றம். ஸோ இதுவும் தப்பு. அடுத்து ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றது கரெக்டு. ஸோ இங்கே வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஒன் வந்து ராங்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து ஆப்ஷன் சியில் வந்து இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து ஈரவை சட்டமன்றம், ஒரு ஸ்டேட்டில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது, அதை எடுக்கணும். இல்லைனா ஈரவை சட்டமன்றத்தை வந்து புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு முழு அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது. இதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா article one sixty nine. So இதெல்லாம் முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் லோக்சபா சப் லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமாவை எவரிடம் அளிப்பார்? அதாவது லோக்சபாவோட ஸ்பீக்கர் வந்து அவரோட ரெசிக்னேஷனை யார்கிட்ட கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெபுட்டி ஸ்பீக்கர், துணை சபாநாயகர்கிட்ட கொடுப்பார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பாராளுமன்ற நடவடிக்கைகளின் கருவிகளை மேற்கோளாக கொண்டு பின்வரும் கூற்றுகளுள் எது சரியானதாகும்? ஸோ பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸில் எது தப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது கேட்குறாங்க. சாரி, எது which one is correct அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே இங்கே வந்து ஆன்சர் பி தான் வந்து கரெக்டு. அப்போ வந்து மற்ற மூணு ஸ்டேட்மெண்ட்ஸும் தப்பு. என்னென்ன தப்பு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பாராளுமன்ற அமர்வின் முதல் ஒரு மணி நேரம் பூஜ்ய நேரமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தப்பு. இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் வந்து கொஷின் ஹவர், அதாவது கேள்வி நேரம். ஸோ அதனால் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து தப்பு. செகண்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சிறப்புரிமை தீர்மானத்தின் நோக்கமானது குறிப்பிட்ட அமைச்சரை கண்டனம் செய்வது. சிறப்புரிமை தீர்மானம், அதாவது ப்ரிவிலேஜ் மோஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிறப்புரிமை தீர்மானம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பார்லிமெண்ட்டோட எம்பிஸ் இருக்காங்க, மெம்பர்ஸ் ஆஃப் the parliament இருக்காங்க. அவங்களுக்குன்னு சில சிறப்புரிமைகள் இருக்கும். அந்த சிறப்புரிமைகள் சிறப்புரிமைகள் என்ன அப்படின்னா, இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து சுதந்திரமாக பேசக்கூடிய உரிமை, இதெல்லாமே அவங்களுக்குடைய சிறப்புரிமைகள். அதே மாதிரி இப்போ ஒரு பாராளுமன்ற கூட்ட அமர்வு அமர்வு அந்த செஷன்ஸ், அந்த மீட்டிங்ஸ் வந்து நடக்குது. நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது நாளையும் இல்லை நடந்த பிறகு ஒரு நாற்பது நாள்லையும் அவங்க மேலே எந்த ஒரு சிவில் கேசஸுமே போட முடியாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எம்பிஸ்க்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸஸ், அதாவது சிறப்புரிமைகள் சொல்லுவாங்க. இந்த சிறப்புரிமைகளை அவங்க மீறும் பட்சத்தில் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கொண்டு வரதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்புரிமை தீர்மானம். ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் வந்து அமைச்சரை கண்டனம் செய்வதற்கா அப்படின்றது கேட்குறாங்க. கண்டிப்பாக அமைச்சரை கண்டனம் செய்வதற்காகத்தான். ஓகே, ஸோ அதனால தான் வந்து ஆப்ஷன் பி வந்து கரெக்டாக இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். கவன ஈர்ப்பு தீர்மானம் நடைமுறை விதிகளில் குறிப்பிடப்படவில்லை. ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜரில் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம், அதாவது காலிங் அட்டென்ஷன் மோஷன் அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இருக்குது, அதனால தான் இது தப்பு. ஓகே, ஸோ கவன ஈர்ப்பு தீர்மானம் ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜரில் நடைமுறை விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து ஆப்ஷன் டி பாருங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் மாநிலங்களவை அமைச்சரவையை கலைக்க முடியும். So no confidence motion first அதோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது லோக்சபாவில் தான் கொண்டு வர முடியுமே தவிர்த்து ராஜ்யசபாவில் கொண்டு வர முடியாது. ஏன்னா ராஜ்யசபான்றது என்னது, அது ஒரு நிரந்தர அமைப்பு, பெர்மனன்ட் ஹவுஸ் அப்படின்றதுனால லோக்சபாவில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். இதுக்கு வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் கூட பார்த்தோம், எத்தனை மெம்பர்ஸோட ஆதரவு தேவை அப்படின்னு பார்த்தோம். ஃபிஃப்டி மெம்பர்ஸோட ஆதரவு தேவை. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எஸ்டிமேட்ஸ் கமிட்டி ஆஃப் PARLIMENT, அதாவது பாராளுமன்றத்தின் மதிப்பீட்டு குழுவில் எத்தனை அங்கத்தினர் உள்ளனர்? அதாவது இப்போ நம்ம எல்லாமே நம்ம PARLIMENT ரிலேட்டடாக கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். பார்லிமெண்ட்டில் பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸ் அப்படின்றது இருக்கும், சரியா? அந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸே ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் கமிட்டிஸ், அதாவது பெர்மனன்ட் கமிட்டிஸ், அதாவது நிலைக்குழுக்கள் அப்படின்னு பிரிப்பாங்க. ஓகேவா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ஹாக் கமிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தற்காலிக குழுக்கள் அப்படின்ற மாதிரி ரெண்டாக பிரிப்பாங்க. இந்த நிலை குழுக்களையே ஒரு ஆறு டிவிஷனாக பிரிப்பாங்க. எத்தனை டிவிஷனாக பிரிக்கிறாங்க? ஆறு டிவிஷனாக பிரிக்கிறாங்க. இந்த ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபினான்ஷியல், அதாவது நிதித்துறை, நிதி சம்மந்தமாக குழுக்கள் இருக்கும். அப்புறம் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டின்னு இருக்கும், estimates committee, public undertakings committee, அதாவது பொது கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள்னு ஒரு ஆறு கமிட்டி இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த மதிப்பீட்டு குழு, அதாவது எஸ்டிமேட்ஸ் கமிட்டி. ஓகேவா? இந்த எஸ்டிமேட் கமிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்கன்னா முப்பது மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகேவா? இதில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து எங்கே இருந்து இதில் இருக்க, அதாவது லோக்சபாவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தான் இதில் மெம்பர்ஸாக இருப்பாங்க. இதில் ஹெட்டு, இந்த எஸ்டிமேட்ஸ் கமிட்டியோட ஹெட்டை வந்து யார் செலக்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மெம்பர்ஸில் ஒருத்தவங்கள ஹெட்டாக செலக்ட் பண்ணுவாங்க. அது செலக்ட் பண்ணுறது யார் அப்படின்னா லோக்ச சாரி ஸ்பீக்கர், லோக்சபாவோட ஸ்பீக்கர் தான் வந்து அந்த ஹெட்டை வந்து செலக்ட் பண்ணுவார். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்களுள் மக்களவையில் அதிகமான இடங்களை பெற்ற மாநிலம் எது? இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நமக்கு லோக்சபாவில் வந்து அதாவது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் சீட்ஸ் இருக்கும். அது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியனுக்கு பிரித்தோம்னா ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீன்னு இருக்குது, சரியா? இந்த ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ சீட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்ஸ்க்கும் பிரித்து வந்து கொடுப்பாங்க. அப்போ ஸ்டேட்ஸ்க்கு எப்படி பிரித்து கொடுப்பாங்க அப்படின்ற பார்த்தீங்கன்னா அக்கார்டிங் டு their population, அவங்களோட மக்கள் தொகை பொறுத்து தான் வந்து சீட்ஸ் வந்து பிரித்து கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சீட்ஸ் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு தான் அதிகமான சீட்ஸ். உத்தரப்பிரதேஷ்க்கு வந்து எண்பது சீட்டும், அடுத்ததாக மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவுக்கு வந்து நாற்பத்தி எட்டும், வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து மேற்கு வங்காளத்துக்கு நாற்பத்தி ரெண்டும், ஆந்திராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டும், அடுத்து பீகாருக்கு பீகாருக்கு வந்து நாற்பதும் தமிழ்நாடுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது. ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து அதிகமான ஆர்டரில் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு எண்பது, மகாராஷ்டிராவுக்கு நாற்பத்தி எட்டு, வெஸ்ட் பெங்காலுக்கு நாற்பத்தி ரெண்டு, ஆந்திராவுக்கு நாற்பத்தி ரெண்டு, பீகாருக்கு நாற்பது, தமிழ்நாடுக்கு முப்பத்தொம்போது. இதை தான் கேட்டிருக்காங்க. இங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மக்களவையில் அதிகமான இடங்களை பெற்ற மாநிலம் இந்த நாலு ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஸ்டேட்டில் யாருக்கு அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலுக்கு தான். ஏன்னா அவங்க வந்து மேற்கு வங்காளத்துக்கு தான். உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரம் கொடுக்கல. ஆனால் உத்தரப்பிரதேஷ் தான் வந்து ஃபஸ்ட்டு எண்பது சீட் அதிகம், அடுத்து மகாராஷ்டிரா. ஓகேவா? ஸோ இந்த ஆர்டரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது முக்கியமானது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்த மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள். அதாவது council of ministers is collectively responsible for Lok Sabha அப்படின்றது நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள், இது கரெக்ட் தான். அமைச்சர்களை பிரதமரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார், இதுவுமே கரெக்ட் தான். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அமைச்சர்கள் குழு வந்து ஒட்டுமொத்த மக்களவைக்கு அவங்க தான் பொறுப்பு அப்படின்றது பாயிண்ட் நம்பர் ஒன். சாரி, அதாவது ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த ரீசனில் காரணம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் அதை அப்படி சொல்கிறோம்னா, அமைச்சர்களை வந்து பிரதமரோட ஆலோசனையோட பேரில் தான் குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு, ஆனால் இதோட காரணம் இது கிடையாது. புரியுதா? நல்லா புரிஞ்சு சொல்லணும். இந்த பாயிண்டோட எக்ஸ்பிளனேஷன் இதுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் வந்து சரி, சரியான விளக்கம் ஆகாது. So option D is a correct answer. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ இங்கே வந்து நேம் ஆஃப் the parliament, ஒவ்வொரு கண்ட்ரியோட பார்லிமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வரும்போது நம்ம போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் படித்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ யூஎஸ்ஏ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமெரிக்கா காங்கிரஸ். ஜப்பான் வந்து டயட். இப்படி வேணால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜப்பானில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ அவங்க டயட்டை மெயின்டைன் பண்ணுறதுனால ஒல்லியாக இருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஜப்பான் வந்து diet. Okay, next Britain. So Britain வந்து பார்லிமெண்ட். ஸோ நம்மளும் பார்லிமெண்ட் தான் சொல்கிறோம். ஸோ பிரிட்டனில் இருந்து தான். ஸோ பிரிட்டன் வந்து பார்லிமெண்ட். இன்னும் அது கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா இந்த பி இந்த பி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டென்மார்க் வந்து ஃபோல் கட்டிங். டென்மார்க் வந்து ஃபோல் கட்டிங். ஓகேவா? ஸோ யூஎஸ்ஏ வந்து காங்கிரஸ், ஜப்பான் வந்து டயட், பிரிட்டன் வந்து பார்லிமெண்ட் அண்ட் டென்மார்க் வந்து Folketing. Okay, next question பாருங்கள். ஓகே, பாராளுமன்றம் மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ பார்லிமெண்ட் மத் பார்லிமெண்ட் வந்து மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது, அது கரெக்டு. அடுத்து பொது பட்டியல் மற்றும் மாநில பட்டியலில் இடம் பெறாதவைகளில் பாராளுமன்றமே சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ பார்லிமெண்ட் வந்து சென்ட் யூனியன் லிஸ்ட்டில் யூனியன் லிஸ்ட் அதாவது மத்திய பட்டியலில் இருக்கிறதுல வந்து அவங்க வந்து சட்டம் வந்து இயற்றுறாங்க, லா வந்து கொண்டு வராங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியல்லையும் மாநி மாநில பட்டியலை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சட்டம் கொண்டு வருவாங்க. பொதுப்பட்டியலில் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியல்லையும் மாநில பட்டியல்லையும் இடம் பெறாதவைகள், அதில் சொல்லக்கூடா அதாவது பொதுப்பட்டியல்லையும் மாநில பட்டியலையும் சொல்லக்கூடாததில் இருக்கக்கூடிய அந்த அதர் மேட்டர்ஸ் மற்ற விஷயங்களை வந்து சட்டம் இயற்றக்கூடிய பொறுப்பு வந்து யாருக்கு இருக்குது, அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஓகே, ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் பொறுப்பாளர்களுள் யார் கீழவை மற்றும் மேலவைகளின் செயலகத்தை கட்டுப்படுத்தி தலைமையேற்றி வழிநடத்தி செல்கின்றனர்? ஒன்றும் கிடையாது, லோக்சபா இருக்குது, ராஜ்யசபா இருக்குது. லோக்சபா வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர், அண்ட் ராஜ்யசபா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா chairman. Okay, speaker and chairman. அதாவது கீழவையில் வந்து சபாநாயகர், மேலவையோட தலைவர் சேர்மன் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Sorry, article ninety four. So article ninety four வந்து எது என்ன சொல்லப்படுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா removal of the speaker and the deputy speaker, சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகருடைய நீக்கத்தை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் நைன்டி ஃபோர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Who introduce the annual financial statement budget in the parliament? அதாவது ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி மந்திரி, ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் அறிமுகப்படுத்துவார். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டினை பாருங்க. அரசியல் சாசன பகுதி ஐந்தின் ஐந்தாம் அத்தியாயம் மக்களின் பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் டேஸ் ஆவார். ஸோ இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கணக்காளர். ஓகேவா? ஸோ இங்கிலீஷில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இது எதை சொல்கிறாங்கன்னா expenditure of the public money, அதாவது மக்களோட அதாவது பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Comptroller and Auditor General of India. So இவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் எது அப்படின்னு பார்த்தோம்னா one forty eight one fifty one. சரியா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சட்டமன்ற மேலவையை உருவாக்கவும் மற்றும் நீக்கவுமான அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஸோ ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். சட்டமன்ற மேலவையை வந்து புதுசாக கொண்டு வரணும், இல்லை அதை வந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு யாருக்கு வந்து அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட். இதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுனா article one sixty nine. So next question பாருங்கள். ஓகே, கீழ்கண்டவற்றுள் வரவு செலவு திட்ட தயாரிப்பில் சம்பந்தப்படாதவை எது? அதாவது வரவு செலவு திட்டம்னா ஒன்றும் கிடையாது, பட்ஜெட் தான். அதாவது பட்ஜெட் ப்ரிப்பரேஷனில் இந்த இங்கே கொடுத்துருக்குற ஆப்ஷன்ஸில் சம்மந்தம் படாதவங்க, அதாவது இதில் பட்ஜெட் ப்ரிப்பரேஷனில் இன்வால்வ் ஆகாதவங்க யார் யார் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இங்கே என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? Finance ministry, finance commission, NITI Aayog, Comptroller and Auditor General of India, அதாவது தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர். இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம், ஃபினான்ஸ் கமிஷன் கமிஷன் மட்டும்தான் அந்த பட்ஜெட்டில் வந்து இன்வால்வ் ஆகாமல் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்ப்போம்.
பட்ஜெட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதே யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தான், நிதி அமைச்சகம் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. யாரோட கன்சல்டேஷனில் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கோட கன்சல்டேஷனில் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ இவங்க ரெண்டு பேருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. யார்? ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் சம்மந்தப்பட்டிருக்கு, நிதி ஆயோக்கும் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ வந்து தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர் Comptroller and Auditor General of India என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இவரோட வேலை என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆடிட்டிங் பார்க்குறது தான் அவரோட வேலை. இன்க்ளூடிங் டேக்ஸ் ரிலேட்டடாகவும் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஆடிட் பண்ணுவார், பட்ஜெட் சம்மந்தமாகவும் பார்ப்பார். அதனால தான் இந்த இடத்துல இவரை வந்து இதில் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஃபினான்ஸ் கமிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரெவன்யூஸ், அதாவது வரி வருவாய் பகிர்வு, ஸ்டேட்ஸ்க்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும், சென்ட்ரலுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத பற்றி அதை பற்றி வந்து ஒரு ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லக்கூடிய ஒரு இதுதான், சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து ஃபினான்ஸ் கமிஷன். ஓகேவா? டேக்ஸ் ரெவன்யூஸ், அதாவது வரி வருவாய் பகிர்வை வந்து எப்படி பகிரணும், சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் எப்படி பகிரணும், அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் உள்ளாட்சி அரசாங்கங்களுக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து எப்படி பேலன்ஸாக கொண்டு போகணும், இல்லை அதை வந்து உயர்த்தணும் அப்படின்றத பற்றி ரெக்கமெண்டேஷன் சொல்கிறது தான் ஃபினான்ஸ் கமிஷனோட வேலை தவிர்த்து பட்ஜெட் ப்ரிப்பரேஷனில் அவங்க வர மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். ஓகே, அதாவது chairman of district rural development agency. Okay, so இதோட வந்து நம்ம இன்றைக்கி வந்து லோக்சபா ராஜ்யசபா ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக் ரிலேட்டடாக உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Thank you.